தெய்வ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் என் நண்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது எது தெரியுமா? கிறிஸ்தவ வாழ்க்கையில் எது முக்கியமாக இருக்க வேண்டும்? தேவன் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்? அது நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். யோவானின் புத்தகம் 21வது அதிகாரத்தில் தான் அந்த ரகசியம் அடங்கி இருக்கிறது. என் கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுவை பிடிக்கும் பொழுதே சீடர்கள் அனைவரும் ஓடிவிட்டார்கள். சீஷர்கள் எல்லாரும் ஓடிவிட்டார்கள். பேதுரு மறுதளிக்கிறார். ஒரு சீஷன் நிர்வாணமாக ஓடுகிறான். இப்படி பல காரியங்கள் நடக்கிறது. இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்று விட்டார்கள், புதைத்து விட்டார்கள், கல்லறையில் போட்டு விட்டார்கள். மூன்றாவது நாளிலே இயேசு உயிர்த்தெழுந்தார். ஆனால் சீஷர்கள் யாவருக்கும் ஒரு நடுக்கம். இவரை நம்பி வந்து இனி பிரயோஜனம் இல்லை, நான் என்னுடைய பழைய வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்லி மீன்பிடிக்க செல்லுகிறார்கள். அந்த சம்பவம் தான் இந்த 21வது அதிகாரத்தில் இருக்கிறது. அவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரையிலே இயேசு அமர்ந்து கொண்டிருக்கிறார். தூரத்தில் இருக்கும் சீடர்களை பார்த்து கேட்கிறார், ஏதாகிலும் உணவு உண்பதற்கு மீன் இருக்கிறதா என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லிவிட்டு கடற்கரை வந்த பிறகு இயேசு இருந்த இடத்திலே அவர்களுக்கென்று மீன் பொரிக்கப்பட்டு அப்பமும் இருந்தது. காரணம், அவர்கள் உண்ண வேண்டும், சாப்பிட வேண்டும், டயர்டாக இருந்திருப்பார்கள், வேலை பார்த்து சோர்ந்து போயிருப்பார்கள் என்று சொல்லி கேட்டவர் இயேசு. பதில் வந்தது இல்லை. ஆனால் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து களைத்து போயிருப்பார்கள் என்று அறிந்து இயேசு எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். தேவ பிள்ளைகளே, யார் அந்த இயேசு? சீஷர்களால் கைவிடப்பட்டவர், எல்லா ஜனங்களாலும் ஒதுக்கப்பட்டவர். எல்லாரும் அற்புதத்தை பெற்றுக்கொண்டு அவரை தூஷித்தார்கள். அந்த சூழ்நிலையில் மறுதளித்த பேதுருவையும் கூட தேவன் ஏற்றுக்கொண்டு அரவணைத்து அவர்களுக்கு வேண்டியதை செய்தார். அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, அது எப்படி ஈர்த்தது? அன்பு. உங்களை விட்டு தூரம் ஓடி போனாலும், அவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நீங்கள் பயப்படக்கூடாது, மன்னிக்க வேண்டும். அவர்களுக்கு பிரச்சனை என்று வரும்பொழுது, அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார். மறுதளித்த பேதுருவின் மீது பாசம் கொண்டவர் அதே போல் உன் மீதும் பாசம் கொண்டிருக்கிறார். உன்னை எதிர்த்த உன்னுடைய நண்பன், உன்னை ஏமாற்றி வஞ்சித்த உன்னுடைய நண்பன், உனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை அன்பு செலுத்து. அது ஒன்று போதும் அவர்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு. அவர்கள் எத்தனை தடவை உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் தேவ அன்பை வெளிப்படுத்து. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமானது. God bless you.